Video sponsored by genreviews.com. ஆன்லைனில் நீங்கள் ஏதாவது ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த genreviews.com website check பண்ணி பாருங்கள். ரிவ்யூஸ் செக் பண்ணி பார்த்துட்டு ப்ராடக்ட் வாங்கினா உங்களுக்கு ப்ராடக்ட் வந்து நல்ல குவாலிட்டியாக பெஸ்ட்டாக இருக்கும். டிஸ்கிரிப்ஷனில் இதோட லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you. Hi friends, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டாட்டா கம்பெனியோட நானோ கார். ஆல்ரெடி நான் வந்து இதுக்கு முன்னாடி நானோ கார் வந்திருக்கு. அது வந்து பெட்ரோல் டீசலில் போடக்கூடியது, ஃபங்க்ஷன் ஆகக்கூடியது. இப்போ வந்திருக்கக்கூடிய நானோ கார் பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக் பேஸ்டு தான், சார்ஜ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதோடைய ப்ரைஸும் பார்த்திங்கன்னா மிடில் கிளாஸ் மக்களுக்கு ஒரு சிக்கனமான ஒரு ப்ரைஸாக தான் இருக்குது. எல்லோரும் வாங்கக்கூடிய வகையில் தான் இருக்குது. இப்போ பெட்ரோல் கார்லாம் பார்த்திங்கன்னா மினிமம் வந்து 7 lakhs 10 lakhs அதுக்கு மேலே தான் போகும். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான ரேட்டில் டாட்டா நானோ கார் வந்து க்ரியேட் பண்ணியிருக்காங்க. அதோட டீட்டெயில்ஸ் நம்ம பார்ப்போம், சரிங்களா? இப்போ வந்து இந்த டாட்டா இப்போ சீக்கிரமாக வெளியாக உள்ள அந்த டாட்டா நானோ கார் வந்து இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா பெரிய எக்ஸ்பெக்டேஷனை வந்து க்ரியேட் பண்ணியிருக்கு, சரிங்களா? இந்த டாட்டா நானோ கார் பார்த்திங்கன்னா நிறைய மாடல்ஸு ஸ்பெசிஃபிகேஷனோட மக்களுக்கு ஒரு தேவைப்படுற ஒரு காராக தான் இதை வந்து பார்க்கப்படுது. இப்போ வர்ற இந்த எலக்ட்ரிக் காரில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சக்தி வாய்ந்த எனர்ஜெட்டிக்கான ஒரு பேட்ரி வந்து யூஸ் பண்ணுறாங்க. அப்புறம் வந்து டாட்டா கம்பெனியோட ஃபேக்ட்ரியிலேருந்து வர்ற அந்த காரு நல்ல ஒரு மாடல் சிறப்பு அம்சங்களோட வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இன்னொன்று எப்படி பார்த்திங்கன்னா இந்த நானோ கார் ஓட ப்ரைஸு பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் மற்ற காரோட கம்பேர் பண்ணும்போது ரொம்ப இதோட ப்ரைஸ் கம்மியாக இருக்குது. இதுக்கு யூஸ் பண்ணுற பேட்ரி பார்த்திங்கன்னா 17.1 கிலோவாட்ஸ் அந்த ரேஞ்சில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா 2.30, அதாவது 2,30,000 இருக்குன்னு சொல்கிறாங்க. இது வந்து கஸ்டமர்ஸ்க்கு வந்து ரொம்ப சிக்கனமான ஒரு கார்னே சொல்லலாம். இதுக்கு முன்னாடி வந்த நானோ காரோட இப்போ வர்ற கார் வந்து நல்ல ஒரு மாடலு, அப்புறம் வந்து இன்சைடு வந்து அந்த அவங்க வந்து டிசைன் பண்ணியிருக்கிறது எல்லாமே ரொம்ப சூப்பராக நல்ல ஒரு ஆப்ஷனோட அவங்க வந்து இந்த காரை வந்து வடிவமைச்சிருக்காங்க. அதனால் இந்த கார் வந்து எல்லா மக்களுக்கும் ஒரு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு காராக தான் இது வந்து அமையும். இப்போ எல்லாமே எலக்ட்ரிக் அந்த அந்த இதை நோக்கி தான் போயிட்டுருக்கு. பைக் ஆகட்டும், காராகட்டும், பெரிய பஸ்ஸு எல்லாமே பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக் அந்த என்வாயன்மெண்ட் வந்து ஒரு வந்து மாசுபடாமல் இருக்கிறதுங்கிறதுக்காக எல்லாமே எலக்ட்ரிக்காக மாற்றிட்டு வராங்க. அந்த வகையில் பார்த்திங்கன்னா இந்த டாட்டா நானோ கார் வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆப்ஷனாக எல்லா மக்களுக்கும் அமையும். ஒரு பெட்ரோல் டீசல் நீங்கள் வாங்க போனீங்க அப்படின்னா 10 lakhs இருக்கும். அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இஎம்ஐ போட்டு அது மந்த்லி பட்ஜெட்டில் எடுத்து வச்சு இவ்வளோ வந்து நம்ம ரிஸ்க் எடுக்கணும். இது பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ஒரு ரிஸ்க் எடுக்க தேவையில்லை. கம்மியான விலையில் அதுவும் உங்களுக்கு வந்து ஒரு சிக்கனமான ஒரு வெஹிக்கிளாக தான் இது வந்து இருக்கும். அதனால் நல்ல ஒரு ப்ராடக்ட்டு, தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க, வாங்கிக்கோங்க. சரிங்களா? Thank you.